ஒமேகா சத்து நிறைந்த ஷீலா மீன் குழம்பு வைக்கலாமா? சுலபமாகவும் சுவையாகவும் மீன் குழம்பு மற்றும் வறுவல் ஆரம்பிக்கலாமா? சரி, முதல்ல மீனை
நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், தலைப்பகுதி, நடு பீஸ் இதெல்லாம் வந்து குழம்புக்கு கொஞ்சம் வறுக்கிறதுக்கும் எடுத்து வச்சுருக்கேன். வால் பகுதியும் அந்த வயிறு பகுதி இல்லாத பீஸ் அதெல்லாம் கொஞ்சம் கலந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது வந்து ஒரு சின்னதாக ஒரு மேரினேஷன் பண்ணி வச்சிடலாம். ஏன்னா நான் குழம்பு வைக்கிறதுக்கு இன்னும் ஒரு 2 ஹவர்ஸ் ஆகும். காலையிலே வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஸோ நமக்கு வந்து காரம் உப்பு வந்து அந்த மீனில் ஊறணும். மீன் குழம்பு மறுநாள் சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க. நம்ம உடனே சாப்பிட்றதா இருந்தால் அந்த உப்பு காரம் வந்து அதில் ஊறி இருக்காது. ஸோ அதுக்கான ஒரு சின்ன டிப்ஸ் தான் இது. இது பியூர் மிளகாத்தூள். நம்ம கடைசியாக போடும்போது உங்களுக்கு அந்த மிளகாத்தூள் பச்சை வடை வராதுன்னா கண்டிப்பாக வராது. இது வந்து நம்ம கடையில் வாங்குற மிளகாத்தூள். நான் வந்து சக்தி மிளகாத்தூள் தான் எப்போவுமே யூஸ் பண்ணுவேன். தனி மிளகாய்த்தூள் அது மட்டும் போட்டு நீங்கள் இதை பரட்டி வச்சுருங்க. அவ்வளோதாங்க. இது ஒரு தட்டு போட்டு நீங்கள் கிச்சனில் ஓரமாக வச்சாலும் சரி, ஃப்ரிட்ஜில் வச்சாலும் ஓகே. இது முடிஞ்சது. அடுத்தது நம்ம வறுக்கிறதுக்கான மேரினேஷனை பார்க்கலாம். இப்போ அடுத்தது இதுக்கு தேவையான அளவு உப்பு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த வால் பகுதி, இந்த பெருசாக இந்த ஓட்டை இல்லாத பகுதியாக பார்த்து வறுக்கிறதுக்கு எடுத்திருக்கேன். ஸோ இதுவும் வந்து இந்த மசாலா ஊறுறதுக்கு நமக்கு டைம் வேணும். அதனால் இப்போ முதலே நம்ம மேரினேட் பண்ணி வச்சிட்டோம்னாக்கா அந்த உப்பு காரம்லாம் நல்லா ஊறிருக்கும். ஸோ சாப்பிடும்போது செமையாக இருக்கும். உப்பு சேர்த்துட்டோம். இப்போ நம்ம வீட்டு மிளகாத்தூள், வீட்டு மிளகாத்தூள் இல்லாதவங்க சாம்பார் பொடி கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் தனியாத்தூளும் மிளகாத்தூளையும் ஆட் பண்ணிட்டிங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். ஓகேவா? நான் இது கூடயே கொஞ்சம் தனி மிளகாத்தூளும் ஆட் பண்ணுறேன். ஸோ that taste நல்லாயிருக்கும், கொஞ்சம் சுருக்குன்னு இருக்கும். இது ஃபுல்லாக அப்படியே கலந்துடலாம். இப்போது இது நல்லா பரட்டும். ஃபைனலாக நம்ம ஒன்று ஆட் பண்ணலாம். இதில் அரிசி மாவு. அரிசி மாவு ஆட் பண்ணும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், எண்ணெய் நிறைய குடிக்காது. ஸோ அரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம பரட்டி வச்சிடலாம். அவ்வளோதான், இது வேலை முடிஞ்சது. இது அப்படியே ஊறிட்டு இருக்கட்டும். அப்புறமா குழம்பு ப்ராசஸை நம்ம ஒரு 2 ஹவர்ஸ்க்கு அப்புறம் தான் நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இப்போது அரிசி மாவுலாம் போட்டு பரட்டி வச்சிட்டோம். இதையும் நான் சொன்னது போல் தான், நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சாலும் சரி, வெளியில் ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிருந்தாலும் சரி. சில பேர் இதில் வந்து லேசாக புளி தண்ணியை கரைச்சி ஊற்றி பரட்டுவாங்க. அது ஒரு மெத்தட். ஸோ ஒரே மாதிரி இல்லாமல் கொஞ்சம் ஒரு வேரியேஷன், அவ்வளோதான். லெமன் புழிஞ்சு விட்டும் நம்ம வந்து பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம பண்ண போகிற இந்த ஸ்டைல் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ ஈஸியாக இருக்கணும், அதே சமயத்தில் நமக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கணும்னாக்கா என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நம்மளோடது ஏகப்பட்டது இருக்கும், ஆனால் நிறைய வியூஸ் போயிருக்காது. ஸோ நீங்களாவது நீங்கள் பார்க்குறவங்களாவது கொஞ்சம் அந்த ப்ளேலிஸ்ட்டில் போய்ட்டு ஈஸியாக சமைக்கலான்ற மாதிரி நிறைய ரெசிபி போட்டிருக்கேன். ஸோ பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க, அடுத்தது வந்து மீன் குழம்பு வேலையை ஆரம்பிக்கலாம். இது வந்து 50 கிராமுக்கும் மேலே, 100 கிராமுக்கும் கொஞ்சம் கம்மியாக. இது நல்லா காஞ்சிருக்கிறதுனால கொஞ்சம் பெரிய உருண்டையாக தெரியுது, பட் அவ்வளோதான் அளவு. அதை வந்து ஊற வச்சுக்கோங்க. நமக்கு தேவையான சின்ன வெங்காயம், தக்காளி ஒரு 3 தக்காளி கம்மியாக தான் போட்டிருக்கேன், ஏன்னா நம்ம புளி ஊற்ற போகிறதுனால. பூண்டு ஒரு 10 பல்லுக்கிட்ட ரெண்டு ரெண்டாக கீறி வச்சுருக்கேன். இப்போ இந்த தக்காளி வந்து ஜாரில் அரைச்சிக்கலாம். இப்படி தக்காளி அரைச்சி போடுறதுனால கிரேவி வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும்.
தக்காளி அரைச்சாச்சு. இப்போ வந்துட்டு புளியை கரைச்சி நம்ம இதில் சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு முக்கியமாக இந்த மிளகாத்தூள் தாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரேஷியோவில் அரைப்பாங்க. அதாவது இந்த கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, சீரகம், மிளகு இதெல்லாம் சேர்த்து அரைக்கிறாங்க இல்லையா, அது. ஸோ அதனால தான் அந்த ஒவ்வொரு வீட்டு மிளகாத்தூளுடைய டேஸ்ட்டும் வந்து டிஃபர் ஆகும். ஸோ இப்போ வந்து நம்ம வீட்டு மிளகாத்தூள் மற்ற எல்லா செலவும் போட்டு அரைச்சிது. பிகினர்ஸ் இல்லை வெளியூரில் இருக்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா மிளகாத்தூள், தனி மிளகாத்தூளும் தனியாத்தூளும் போட்டுட்டு கொஞ்சம் அது கூட சாம்பார் தூள் ஆட் பண்ணிட்டீங்கன்னா பக்காவாக இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். இப்போது இதில் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இந்த மிளகாத்தூளை நம்ம எண்ணெயில் வதக்கி வச்சோம்னா அது ஒரு வகையான டேஸ்ட் வரும். இந்த மாதிரி புளியில் கரைச்சி நம்ம குழம்புல வைக்கும்போது அது ஒரு வகையான டேஸ்ட். இப்போ நமக்கு இதில் தேவையான காரம், உப்பு எல்லாமே நம்ம இந்த ஸ்டேஜில் வாயில ஊற்றி பார்த்து டேஸ்ட் பண்ணிக்கலாம். காரம் சூப்பராக இருக்குது. கொஞ்சம் உப்பு மட்டும் கம்மியாக இருக்குது. ஏற்கனவே நம்ம மீன் வந்து உப்பும் தனி மிளகாய் தூளும் போட்டு நம்ம பரட்டி வச்சுருக்கோம். ஸோ அது கொதித்து செட் ஆகும்போது இதுக்கு அதுக்கும் மேட்ச் ஆகிடும். ஓகேங்களா? இப்போ குழம்பு தாளிக்கிறதை பார்க்கலாம். குழம்புக்கு தேவையான சமையல் எண்ணெய், நல்லெண்ணெய், கடலெண்ணெய், சூரியகாந்தி எண்ணெய், எந்த எண்ணெய் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே 2 வெந்தயம் போட்டுக்கலாம், 2 சீரகமும் போட்டுக்கலாம். கடுகெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. பூண்டு வெங்காயம் சேர்த்து வதக்கலாம். ஓரளவுக்கு இந்த வெங்காயம் வதங்கி கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகும்போது நம்ம தக்காளி அரைச்சோம் இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கலாம். இந்த மிளகாத்தூள் ரேஷியோ கூட பார்த்தீங்கன்னா 1 கிலோ மிளகாவுக்கு வந்து 1/4 கிலோ தனியாக போடுறவங்க இருக்காங்க, 1/2 கிலோ மிளகா தனியாக போடுறவங்க இருக்காங்க, 1 கிலோ தனியாக ஈக்குவல் ரேஷியோ போட்டு அரைக்கிறவங்க இருக்காங்க. அதில் அந்த கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, சீரகம், மிளகு, வெந்தயம் இது எல்லாத்தையும் வறுத்த அரைக்கிறவங்களும் இருக்காங்க. வெயிலில் காய வச்சு அப்படியே மிஷினில் அரைக்கிறவங்களும் நான் பார்த்துருக்கேன் நான். ஸோ மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள்லேருந்து எல்லாமே அதில் ஆட் பண்ணியிருக்கிறதுனால அந்த ரேஷியோ முன்ன பின்ன இருக்கிறத வச்சு தாங்க அந்த குழம்போட டேஸ்ட்டே மாறும். ஸோ நீங்கள்லாம் எப்படி மிளகாத்தூள் அரைக்கிறீங்கன்றதை, எவ்வளோ ரேஷியோவில் அரைக்கிறீங்கன்றதை உங்கள் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். ஸோ இப்போ தக்காளி ஆட் பண்ணிடலாம். இது கொஞ்சம் கொதிக்கட்டும். நம்ம அந்த புளி கரைச்சலையும் நம்ம தக்காளி கரைக்கலாம், அது ஒரு வகையான டேஸ்ட்டு. இன்றைக்கி கொஞ்சம் மிக்சியில் அரைச்சி போட்டிருக்கோம், அவ்வளோதான். மொபைல் கையிலேயே வச்சுட்டு சமைக்கிறதுனால கொஞ்சம் ஷேக் ஆகும். ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கியாச்சு, ஓரளவுக்கு வதங்கியிருக்கு. நம்ம இப்போ கரைச்சி வச்ச புளி தண்ணியை நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். இதில் ஒரு இன்னொரு சின்ன விஷயம் ஒன்று, சம்டைம்ஸ் நான் இப்படி செய்வேன், நிறைய பேர் வீட்டில் இது செய்வாங்க, அதை வெளியில் யாரும் காட்டிக்க மாட்டாங்க. ஆனால் நான் உங்களுக்கு வந்து ஓப்பனாக சொல்கிறேன். ஒன்றும் இல்லை, காலையில் டிஃபனுக்கு செஞ்ச கார சட்னி இருக்குது. அதாவது இதில் வெங்காயம், தக்காளி, பூண்டு, புளி, வரமிளகா போட்டு அரைச்ச கார சட்னி. இதை ஏன் வேஸ்ட் பண்ணுவேன்னா இதுக்கப்புறம் யாரும் சாப்பிட மாட்டாங்க. ஸோ இதையும் தூக்கி நான் அதில் ஆட் பண்ண போகிறேன். ஸோ சட்னியை வேஸ்ட் பண்ண வேண்டாம், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
நிறைய அம்மாக்கள் வந்து இந்த மாதிரி ஆல்ட்ரேஷன்லாம் பண்ணுவாங்க. ஆனால் வெளியில் சொல்ல மாட்டாங்க, சொன்னால் சாப்பிட மாட்டாங்க, அது ஒரு குறை கண்டுபிடிப்பாங்க. ஆக்சுவலாக இந்த மாதிரி சமைக்கிறது அங்கே சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்தையும் கூட்டி விட்டாச்சு. குழம்பு நல்லா கொதித்து சுண்டட்டும். இதில் இன்னொன்றும் ஓரளவுக்கு தண்ணி ரெடியூஸ் ஆனதுக்கப்புறம் திருப்பி ஒரு அரை கிளாஸ் தண்ணியை ஊற்றுங்க. திருப்பி அது சுண்டினதுக்கப்புறம் மீன் போடுங்க. செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டு. எத்தனையோ விதமான மீன் குழம்புங்களை பார்த்துருப்பீங்க. நம்ம ஸ்டைல் மீன் குழம்பையும் பாருங்கள், செஞ்சு பாருங்கள். என்ன செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போது ஒரு அரை கிளாஸ் தண்ணியை ஆட் பண்ணிடலாம். திரும்பவும் கொதித்து சுண்டட்டும்.
இப்போது மீன் குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. மேலே அந்த எண்ணெய் மிதந்து வரும்போது நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். குழம்பு நல்லா கொஞ்சம் திக்காயிடுச்சு. இப்போது மீனை போட்டுடலாம். மீன் போடும்போது கொஞ்சம் அப்படியே லேசாக கிளறி விடுங்க. ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே கொதிக்கட்டும். அடுத்து ஒரு முக்கியமான பொருள் ஆட் பண்ணலாம், நாட்டு சக்கரை. கொஞ்சமாக அப்படி தூவிட்டிங்கனாக்கா அட்டகாசமாக இருக்கும் மீன் குழம்பு. நம்ம எப்படி ஸ்வீட் செய்யும்போது ஒரு பிஞ்ச் சால்ட் ஆட் பண்ணுறோமோ அதே மாதிரி இந்த மாதிரி புளிப்பு காரம் பண்ணும்போது கொஞ்சம் ஒரு சிட்டிக்கை சர்க்கரையோ இல்லை வெல்லமோ ஏதாவது ஒன்று சேர்த்திங்கனாக்கா அட்டகாசமாக இருக்கும். நான் ஈவன் ரசத்தில் கூட கொஞ்சம் வெல்லம் போடுவேன். அடுப்பு வந்து கொஞ்சம் தீயை குறைச்சிருங்க. அதாவது ரொம்ப லோவாக வேண்டாம், மீடியமாக வச்சுருங்க.
இந்த மேலே எண்ணெய் தெறிக்குது பார்த்தீங்களா, இதுதான் நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு அப்படின்றதுக்கான அர்த்தம். கொஞ்சம் அந்த மீன் வேகட்டும். 2 நிமிஷம் தட்டு போட்டு மூடிடலாம். ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போது ஃபைனலாக இதில் கருவேப்பிலையும் ஒரு 5 பச்சை மிளகாவையும் ஆட் பண்ணுறேன். நம்மளோட மீன் குழம்பு ரெடி. பார்த்து கரண்டியை போடணும்.
இந்த மீன் குழம்புக்கு பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் நீங்கள் லாஸ்ட்டில் போட்டு மூடி வைங்க. அந்த வாசனை பார்த்தீங்கன்னா சும்மா அப்படி தான் இருக்கும். மறுநாள் அந்த பச்சை மிளகாய் வந்து நீங்கள் கடிச்சு சாப்பிடுங்களேன், சூப்பராக இருக்கும்.
குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது மீன் வறுவல். ஸோ நம்ம வீடியோக்குன்னு லைட்டிங்ஸ் எல்லாம் செட் பண்ணி எடுக்கல. நம்ம கிச்சன் எப்படி இருக்கோ அதில் அப்படியே எடுத்தாச்சு. ஸோ கொஞ்சம் வீடியோ குவாலிட்டி வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். பட் நம்ம சமைக்கிற மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். அதே சமயத்தில் எண்ணெய் சூடாயிடுச்சு.
ஷீலா மீன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா வறுக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும், குழம்புக்கும் நல்லாயிருக்கும். நிறைய பேர் வந்து அந்த மசாலாலாம் ஒவ்வொரு வேரியேஷன் பண்ணுவாங்க. இது சிம்பிளாக நம்ம ஒரு மீன் குழம்பு ஒரு ஃப்ரை நம்ம பண்ணுறோம். ஆனால் இது ரெண்டுமே வந்து டேஸ்ட்டில் அட்டகாசமாக இருக்கும். சில பேர் பார்த்திங்கன்னா அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுவாங்க, அப்புறம் வெங்காயம் இதெல்லாம் இடித்து போட்டு மேரினேட் பண்ணி பண்ணுவாங்க. ஸோ ஒரு ஒருத்தருக்கு ஒவ்வொரு ஸ்டைல் இருக்கும், ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இப்போ வந்து இதில் கருவேப்பிலையும் கொஞ்சம் பச்சை மிளகாயும் தூவிட்டிங்கன்னா அந்த ஃப்ளேவரோடு அந்த மீன் வறுவல் ஆகும்போது சும்மா ஜம்முன்னு இருக்கும். அந்த மிளகாயை கூட கடிச்சிக்கலாம், நல்லா காரம் சாப்பிட்றவங்களா இருந்தால். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கல்லில் ஒட்டவே இல்லை பாருங்கள். அந்த மசாலா கொட்டலை, முக்கியமாக ஒட்டலைன்றதை விட கொட்டலை.
அவ்வளோதாங்க, நம்ம மீன் வறுவல் மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ஒரு தரம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். நாளுக்கு நாள் நீங்கள் கொடுத்துட்ருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் நன்றி. எப்பவும் போல் likes, comment, subscribe, bell icon எதையும் மறந்துடாதீங்க. முக்கியமாக நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறக்கவே மறக்காதீங்க.